என் அன்பு தங்கமே, இன்று உன்னோடு உன் தாயானவள் மனம் விட்டு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அம்மா இன்று உனக்கு ஒரு சவால் விடவா? என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாறிவிடும். எந்த வேதனையை நினைத்து கொண்டோ, எந்த ஒரு கஷ்டத்தை சுமந்து கொண்டோம் இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்க வந்தாயோ, அதுவெல்லாம் உனக்குள் இருந்து மறைந்து உன் மனது மிக பெரிய தெளிவை அடைந்துவிடும். நான் சொன்னது நடக்கவில்லை என்றால் என்னிடத்தில் வந்து கேள். இந்த தாயானவள் யார் என்பதனை நான் நிரூபித்து காட்டுகின்றேன். என் பிள்ளையே, மனதிற்குள் தாங்க முடியாத வேதனைகளையும் சோதனைகளையும் சுமந்து நின்று கொண்டிருக்கின்றாய். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற கஷ்டங்களினால் மிகுந்த மனவேதனைப்பட்டு எப்பொழுது இந்த வாழ்க்கை முடியும் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாயல்லவா? என் பிள்ளையே, வாழ்க்கையில் வெற்றி என்பது புத்திசாலிகளினுடைய சொத்து கிடையாது. அது வாழ்க்கையில் முன்னேற துடிக்கின்ற உழைப்பாளிக்கும் தன்னம்பிக்கைக்குமே சொந்தமான ஒரு விஷயம். இதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் நீ வாழ்க்கையில் வேதனைப்பட மாட்டாய். உனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கின்ற இந்த வெற்றியை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதைத்தான் நீ செய்ய முயற்சி செய்வாய். என் தங்கமே, உண்மையாக நேர்மையாக நடப்பவர்களை விட நடிப்பவர்களின் மேல்தான் உயிருக்கும் மேலான அன்பினை இங்கு எல்லோரும் வைக்கின்றார்கள். ஏனென்றால் நடிக்க தெரிந்தவர்கள் சாமர்த்தியமாக நடிக்கின்றார்கள் அல்லவா? என் பிள்ளையே, அப்படி நடித்துதான் ஒருவரின் அன்பினை பெற வேண்டும் என்ற அவசியம் என் குழந்தை உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. உன்னுடைய உண்மை நிலையை உணர்ந்து நீ யார் என்று தெரிந்து உன்னை நாடி வருகின்ற உறவு மட்டும் உன்னோடு இருந்தால் போதும். என் பிள்ளையே, அது ஒன்றுதான் இந்த வாழ்க்கையில் நிலைக்கும். அதனால் உனக்கு எதுவும் கிடைக்கவில்லை, நிலைக்கவில்லை என்றெல்லாம் வருந்திக் கொண்டிருக்காதே. நீ வருந்துகிறாய் என்றால் மாறப்போகிறாய் என்று அர்த்தம். நீ வருந்திக் கொண்டிருப்பாயானால் உனக்கு மாறவே இல்லை எதுவுமே வாழ்க்கையில் என்று அர்த்தம். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் உனக்கென்று மாற வேண்டிய பல விஷயங்கள் எப்பொழுதும் இருக்கின்றது. அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் மாற்றத்தை நீ கொண்டு வர வேண்டும்.
என் தங்கமே, நண்பர்கள் முன்னிலையில் எப்பொழுதும் அன்பை காட்ட வேண்டும். முதியவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களிடத்தில் எப்பொழுதும் பணிவை காட்ட வேண்டும். எதிரி ஒருவன் இருக்கிறான் என்றால் அவன் முன்னிலையில் உன்னுடைய துணிவை காட்ட வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலான ஒருவன் இருக்கின்றான் அல்லவா, அவன்தான் துரோகி. இந்த துரோகி என்ற ஒருவன் உன் வாழ்க்கையில் இருக்கிறான் என்றால் அவன் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என் பிள்ளையே, அதுதான் உன் மனநிலையில் வருகின்ற மாற்றங்கள். முடங்கி கிடப்பதல்ல உன்னுடைய வாழ்க்கை, எழுந்து நடப்பதுதான் உன்னுடைய வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். விதி என்பது உனக்கு நீயே உருவாக்கி கொள்வது. உன்னுடைய விதியை நீ உருவாக்க தவறும் பொழுதுதான் அது உன்னுடைய தலைவிதியாக மாறிவிடுகின்றது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வைராக்கியம் மட்டுமே உன்னுடைய வாழ்வின் மிச்சத்தையும் நகர்த்திக் கொண்டே செல்கின்றது. வைராக்கியம் இல்லாத வாழ்வு வெறும் வாழ்வுதான் என்பதனை புரிந்து கொள். எந்த பிடித்தமும் இல்லாமல் போய்விடும். ஒரு வைராக்கியத்தை இருக்க பிடித்து கொண்டு எவன் ஒருவன் இந்த வாழ்க்கையை வாழத் துடிக்கின்றானோ அவன் நிச்சயமாக தான் நினைத்ததை தன்னுடைய வாழ்க்கையில் சாதித்து விட்டுதான் அமர்வான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எங்கே நீ அதிகமாக காயப்படுத்தப்படுகிறாயோ அங்குதான் உன் வாழ்க்கைக்கான பாடம் தொடங்கி இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள். பொறுமையாக இரு. உன்னால் முடிந்தவரை அமைதியாக இரு. முடிவுகள் நிச்சயமாக மாறும். புதிய பயணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, கடவுள் உனக்கு கஷ்டங்களை எல்லாம் தருகிறார்கள் என்று நினைத்து அந்த நேரம் நீ கலங்கி விடாதே. அவர்கள் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பது உன்னை சோதிப்பதற்காக அல்ல, உன்னால் எந்த அளவிற்கு சோதனையை தாங்க முடியும் என்பதனை உணர்த்துவதற்காகத்தான். உனக்கே உன்னை யார் என்று காண்பிப்பதற்காகத்தான் இந்த சோதனைகள் வருகின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கு புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு விஷயத்தை செய்யும் உனக்கு மிக பெரிய கஷ்டம் அதில் வந்து விடுகின்றது. அதிலிருந்து இனி மீளவே முடியாது என்று நினைக்கின்றாய். அந்த நேரம் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து நீ அந்த விஷயத்திலிருந்து வெளிவரவும் செய்வாய். அந்த முயற்சி இருக்கின்றதல்லவா, அந்த முயற்சி உனக்கு உன்னை யார் என்று அடையாளம் காண்பித்து கொடுக்கும். நீ உன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதனை உணர்கின்ற தருணமாக அந்த தருணம் உன் வாழ்க்கையில் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். காலம் தாழ்த்தினாலும் சரி, உனக்கானது என்று ஒரு விஷயம் இருக்கும் பொழுது அது கட்டாயமாக உன்னைத்தான் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். தவறான விஷயங்களை செய்துவிட்டு இங்கு எவரும் வாழ்க்கையில் பெருமையடைய முடியாது. மற்றவர்களிடத்தில் என்ன வேண்டுமானாலும் சொல்லி நடிக்கலாம். ஆனால் அவனுக்கென்ற மனசாட்சி என்ற ஒன்று இருக்கின்றதல்லவா? அது அவனுக்கு பல கேள்விகளை நிச்சயமாக கேட்கும். என் பிள்ளையே, அதனால் உன்னை சூழ்ந்திருக்கின்றவர்கள் செய்கின்ற சதி வேலைகளை எல்லாம் எண்ணி நீ வருந்தாதே. அவனவன் மனசாட்சி அவனை பார்த்து கேள்விகள் கேட்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வெறுத்து ஓடத்தான் செய்வான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எத்தனையோ வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்த நீ மரணம் என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கிறது என்பதனையும் உணர்ந்திருக்கின்றாயல்லவா? மரணத்தை பற்றி ஒரு நாளும் கவலைப்படாதே. ஏனென்றால் நீ இருக்கும் வரை அது உனக்கு வரப்போவதில்லை. அது வருகின்ற பொழுது நீ இருக்க போவதில்லை. அதனால் அதை பற்றிய கவலை உனக்கு ஒரு நாளும் தேவையில்லை. இருக்கும் வரை கிடைக்கின்ற விஷயங்களை சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நீ வாழ்ந்து விட்டாலே போதும். உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்துகின்ற மனிதர்களோடு மட்டுமே நீ பழகு. அவர்கள்தான் நீ விழும்பொழுதெல்லாம் உன்னை தாங்கி பிடித்து இந்த வாழ்க்கையில் உன்னை முன்னேற்றிச் செல்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, தெய்வம் எப்பொழுதுமே உடைந்த பொருட்களை அழகாக பயன்படுத்துவார்கள். உடைந்த மேகம்தான் அங்கே அழகாக மழை பொழிகின்றது. உடைந்த நிலம்தான் உழும் வயலாக மாறுகின்றது. உடைந்த நெல்தான் விதையாகின்றது. உடைந்த விதைகள்தான் புதிய செடிகளுக்கெல்லாம் வாழ்க்கையை கொடுக்கின்றது. அதனால் எப்பொழுதுமே நீ உடைந்து நொறுங்கினால் முதலில் நீ நம்பு, நிச்சயமாக தெய்வம் உன்னை ஏதோ ஒரு பெரிய விஷயத்திற்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்று. இந்த விஷயம் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும் என்று நீ நம்பு. என் பிள்ளையே, நம்பிக்கை கொண்டால் உனக்கு வருகின்ற அத்தனை சோதனைகளும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளாக மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இருக்கும் பொழுது உன்னை புரிந்து கொண்டு அன்பு காட்டாத எந்த ஒரு உறவும் இறந்த பிறகு அழுது நடிக்கின்றார்கள் எனும் பொழுது அதை உண்மையில் உணர்ந்தவர்கள் நிச்சயமாக மனதிற்குள் வேதனை அடைவார்கள். ஏனென்றால் அதனால் எந்த பலனும் இல்லை அல்லவா? இருக்கும் பொழுதே ஒருவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க வேண்டும். இல்லாத பொழுது அவர்களுக்காக நினைத்து வருந்துகிறாய் என்றால் அது ஒருவர் செய்கின்ற மிக பெரிய தவறு.
என் பிள்ளையே, நிம்மதியாக உறங்கி பல இரவுகள் ஆகிவிட்டதே என்று எண்ணி வருந்தாதே. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும் பொழுது உனக்கான நிம்மதியும் உன்னை வந்து தானாகவே சேர்ந்து விடும். எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதாகவே நடக்கும். அந்த நேரம் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அற்புதங்களை நீ புரிந்து கொள்வாய். மன நிம்மதியோடு இரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.